எல்லோருக்கும் வணக்கம் ப்ளூ ஸ்டார் படம் இதோடய பயணம் எனக்கு வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்கிச்சு எப்படின்னா நான் ஒரு ஒரு ஏரியாவில் இருந்தேன் ஜெயக்குமார் வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் அமைச்சிருந்தேன் டேரக்டர் அது படித்து முடித்து சந்திச்சே ஆகணும் எப்படியாவது சந்திச்சே ஆகணும் அன்னைக்கு அன்னைக்கு மட்டும்தான் டைம் இருந்தது அப்படின்னு ஒரு சூழ்நிலை அதனால் சரி எங்கே சந்திக்கலாம் பக்கத்தில் என்ன கடை இருக்குது எதுவுமே ஐடியா இல்லை அங்கே ஸோ நான் என்னோடய என்ஃபீல்டை எடுத்து ஜெயக்குமார் சார் நடு ரோட்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தார் எனக்கு என்னோடய பைக் எடுத்து நான் அவரை போய் பிக்கப் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பயணம் பக்கத்தில் இருந்து டீ கடை காஃபி ஷாப் ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடி போய் உட்காந்து படத்தை பற்றி பேசணும் ஸோ அந்த ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் அவர் கண்டினியூஸாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கிற ஒரு விஷயம் வந்து உங்களோட கதாபாத்திரம் பிடிச்சிருந்ததா அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தார் பட் எனக்கு இந்த படத்து அந்த ஸ்கிரிப்டை படித்தோடனே முழுசாக அந்த கதை அந்த வாழ்க்கை அந்த வாழ்வியல் அதில் இருந்த எல்லா கதாபாத்திரமும் அதுதான் ரொம்ப இம்பேக்ட் கொடுத்துச்சு அந்த படத்தில் வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபேக்டர் கிரிக்கெட்டுன்றது இன்னைக்கு என்னென்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் இப்போ இந்த ட்ரெய்லர் எடுத்தாலே வச்சுக்கோங்களேன் நிறைய பேர் ஃபஸ்ட்டு சொன்னதே வந்து இது நான் இங்கே தான் ஆகணும் பாரஞ்சு தன்னோட பேர் வந்தாலே வந்து அரசியல் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின் தான் வருது பேசுனா என்ன தப்பு ஏன்னா அவங்க எல்லாரும் அப்படி கேட்குற எல்லாரும் வந்து அவங்க கிட்டேயே வேண்டிய ஒரு கேள்வி நம்ம போட்டிருக்கிற துணிலேருந்து குடிக்கிற தண்ணியிலேருந்து சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எல்லாத்துலேயும் அரசியல் இருக்குது அதை பற்றி பேசலைன்னா அது இல்லைன்னு அர்த்தம் கிடையாது அதை பற்றி நீங்கள் இக்னோர் பண்ணுறீங்கன்னு தான் அர்த்தம் ஸோ அதனால இந்த படத்துலேயும் அரசியல் இருக்குங்க நம்ம எடுக்கிற எல்லா படத்துலேயும் அரசியல் இருக்குதா அண்ட் ரஞ்சித் அண்ணா அவர் ப்ரொடியூஸ் பண்ணுற படம் அவரை டைரெக்ட் பண்ணுற படத்தில் அவர் சொல்கிற விஷயங்கள் ரொம்ப முக்கியம் அந்த விதத்துல எனக்கு என்னோட வாய்ஸ் நான் இந்த படத்தில் யூஸ் பண்றது ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றேன் அண்ட் அதுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் டு அதிய நாத்திரை ஏன்னா முதல்ல அவரோட தான் நான் போய் அவரை சந்திச்சேன் அப்புறம் அவர் சொன்னாரு ஜெய் என்னோட தோழர் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் ஜெயக்குமார மீட் பண்ணேன் ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியமான ஒரு படம் தமிழ் பிரபா சொன்ன மாதிரி முக்கோணம் அரசியல் காதல் கலந்த எல்லா படம் எல்லா விதமான ஒரு விஷயம் இருக்குது வாழ்வியல் ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் எல்லாமே பார்க்கலாம் இந்த படத்தில் நீங்கள் ஃபீல் பண்ணலாம் இன்னைக்கு இந்த மியூசிக் ஆடியோ லான்ச் நடக்கிறது வந்து ஒரு முக்கியமான நாள் முக்கியமான நாள் நான் ஃபீல் பண்ணுறேன் அறிவோட பாடல் வரிகளில் நம்ம படத்தில் வர அறுக்கணும் ஸ்டைலில் கால மேல கால போடு ராமண குலமே மேலே கால வரும் ஏவுதம் நன்றி வணக்கம்